வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பனாரஸ் தூபியான்மா. பனாரஸில் தூபியான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜாயின் சாரி கிடையாதுமா, ஃபுல் சாரி. இதோட ரேட்டு நானூற்றி ஐம்பது ரூபா தான். ரொம்ப கிராண்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். டெய்லி வேறு ஆஃபீஸ் வேருக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் வாங்குறவங்க மினிமம் ரெண்டு சாரி எடுத்துக்கோங்க. ரெண்டு சாரிக்கு தொள்ளாயிரம் ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ். ரெண்டுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் சின்ன டிஃபெக்ட் எதுனா இருக்குமா, இந்த மாதிரி த்ரெட்டு இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கும், இல்லை ஏதாவது வீவிங் டிஃபெக்ட் இருக்கும், அதனால தான் இந்த ரேட்டு. இல்லைனா இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் மேலே உள்ள சாரீ உங்களுக்கு நம்ம போடுறது வெறும் ஃபோர் ஃபிஃப்டியில் போடுறோம். ஒரு சாரியில் மட்டும் முந்தானை காட்டுறேன் பாருங்கள். ஒன்று ஒன்றில் ஒரு ஒரு மாதிரி வரும் முந்தானை ப்ளவுஸு. இது பாருங்கள், செம்ம ரிச்சாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இது முந்தானை எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இது ப்ளவுஸு, கோல்டன் ப்ளவுஸு. இந்த பாருங்கள், இதில் இன்னொரு டிசைன் இருக்குது. இதுலேயும் வந்து முந்தான ப்ளவுஸ் காமிச்சிட்றேன். இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இதில் வந்து இது முந்தான பல்லு, இது ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன இது மாதிரி வரும் ப்ளவுஸு. இது சாரியோட டிசைன் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும், ஆஃபீஸ் யூஸ்க்கு நல்லா இருக்கும். இது நார்மல் வாஷ் தான், ட்ரை வாஷ் கிடையாது. ரொம்ப அருமையான சாரீஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ளது வந்து வந்து ஃப்ரெஷ் பீஸ் கிடையாதுமா, சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும், அதனால தான் இது இந்த ரேட்டில் வருது. இல்லைன்னா இது ரேட்டு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவா வரும் உங்களுக்கு. நம்ம போடுறது வெறும் நானூற்றம்பது ரூபாயில் போடுறோம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து வீக்லி மூணு வீடியோ நாலு வீடியோ போடுவோம், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கட்டையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸு, சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸு இருக்குமா. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. வாங்க பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நானூற்றம்பது ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை, இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இது ரொம்ப சூப்பர் கிளாத், சூப்பர் குவாலிட்டி. இல்லை பாருங்கள், இந்த டிசைனில் பல்லு காமிச்சேன்னா காமிக்கல. இதை பாருங்கள், இதை பாருங்கள், இந்த டிசைனில் பல்லு, இது ஏற்கனவே காமிச்சேன், அதே தான். ஓகே, இது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. இது வந்து தூபியானில் இதெல்லாம் சில்க் டைப்பு, பனாரஸ் டைப்பு. இதில் இன்னொரு டைப் வருது பாருங்கள், ரெண்டு டைப் வருது. இது ஒரு கிளாத், அது ஒரு கிளாத். இங்கே பாருங்கள், இது ஒரு டைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூபியான் சில்க்கு சாஃப்ட் கிளாத். இது நம்ம ஏற்கனவே வாங்கியிருக்கிறாங்க சகோதரிகள் நிறைய பேர். வாங்காத சகோதரிகள் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது தூபியான் சில்க்கு. ஃபஸ்ட்டு காமிச்சது பனாரஸ். இது தூபியானில் ஜக்காடு. இந்த மாங்காலாம் வந்து உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது, எம்போஸு நெசவுலேயே நெஞ்சு வர்றது. இது பாருங்க, ஒன்று ஒன்றுலேயும் பாருங்கள் எத்தனை கலர் இருக்குது பாருங்க. இது பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். இது பாருங்க, கலர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கலர் தான்மா வரும். டிசைன்ஸ் மாறி மாறி வரும். இது பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே அருமையான கலர்ஸ் தான். டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, டிசைன் எப்படி இருக்குது பாருங்க. எல்லாமே இதெல்லாம் எது எதுவுமே பிரிண்டட் சாரி கிடையாதுமா, த்ரெட்டும் இருக்குது. நானூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு வேல்யூபிளான சாரி, ஒர்த்தபிளான சாரி. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் ஒரு வாட்டி வாங்கினீங்கன்னா அடுத்த வாட்டி இது எப்போ வரும்னு தெரியாது. ஆனால் வாங்கின சகோதரியும் திருப்பி ஆர்டர் போடுறாங்க, தெரியும் வாங்கின சகோதரிகளுக்கு. வாங்காத சகோதரிகள் பார்த்து எடுத்துக்கங்க. ரொம்ப நல்லா இருக்குது, அருமையான கல கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், ப்ளூவில் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பல்லு பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒயிட் சாரி போட்டோம்ல, அந்த டிசைன்ஸில் வர்றது தான். இந்தாங்க, அதில் வந்து மூணு கலர் வருதும்மா. இங்கே பாருங்கள், இது ஒரு கலரு. எல்லாமே வந்து பிரித்தோம்னா சூப்பராக இருக்கும். இது சரக்கு வந்து பீஸு சிங்கிள் பீஸ் நிறையா காட்டணுங்கிறக்காண்டி பிரிக்காமல் காட்டுறேன். நீங்கள் தைரியமாக வாங்கிக்கலாம். எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம போடுற ரேட்டு வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் ஷோரூமில் எடுத்தீங்கன்னா ஒரு சாரியோட ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சாரி வாங்கிடலாம் நம்மள்ட்ட ஷோரூமில் ஒரு சாரி வாங்குற காசுக்கு. கிரேல பாருங்கள், லாங் பார்டர் சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்க, க்ரீன். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நம்ம போடுறது எல்லாமே வந்து பனாரஸ் காட்டன். இது வந்து டசர் சில்க் பனாரஸ். இதை பாருங்க, இதுவும் பனாரஸ் தான். எல்லாமே super super collection, super super டிசைன்ஸுமா. இல்லை அருமையான இதெல்லாம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி போட்ட சாரிம்மா. இது நம்மளே வந்து கடையிலே வந்து ஃபைவ் ஃபிஃப்டி விற்றோம். இதில் வந்து ஒன்று ரெண்டு கலந்து வந்திருக்கிறனால உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டிலே போடுறோம். பாருங்கள், இது நிறையா சகோதரிகள் வாங்கியிருப்பாங்க ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நம்மள்கிட்டயே. இதில் ஒரு சும்மா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வந்துருக்கிறனால இதுக்கு தனியாக ரேட்டு போட வேணான்ட்டு அதே ரேட்டில் போடுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் தூபியான் சில்க்கு. இதெல்லாம் தூபியான் சில்கில் வந்து ஜக்காடு. தூபியான் சில்கில் த்ரெட் ஒர்க்குமா இது. இது வந்து உங்களுக்கு பிரிண்டட் கிடையாது, த்ரெட் ஒர்க்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி போட்டிங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய், நூறுரூபா கொரியர் சார்ஜ் ஆயிரம் ரூபாய் ஆகுது. நீங்கள் ரெண்டு சாரிக்கு மேலே எவ்வளோ வேணாலும் போடுங்க, அஞ்சு பத்து எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. இது கிஃப்ட் கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து டெய்லி யூஸ் ஆஃபீஸ் யூஸ்க்கு நல்லாயிருக்கும். இது ஈஸி மெயின்டெனன்ஸ். இது இங்கே பாருங்கள், இது ஸ்டார்ச்சு எதுவும் தேவையில்லை. இது ஃபஸ்ட்டு பண்டலில் வர்ற சுருக்கம் தான். ஒன்ஸு ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா இந்த சுருக்கம் கூட வராது, நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எதை எடுக்கிறது எதை விட்றதுனே தெரியாது. கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் இருக்கிறது எல்லாமே இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா கலருமே நல்லா இருக்குது. நீங்கள் அஞ்சு அஞ்சு கூட எடுத்துக்கலாம் வீட்டு யூஸுக்கு. இங்கே பாருங்கள், டெய்லி ஒன்று வேர் பண்ணிக்கலாம். வீக்லி ஒரு ஆறு நாளைக்கு ஆறு சாரி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு கலர்லேயும் ஒன்று ஒன்று. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இதெல்லாம் நம்ம வந்து முதல்ல வந்து அஞ்சு சாரி எடுங்க, மூணு சாரி எடுங்கன்னு போட்டது. இப்போ உங்களுக்கு வேண்டி ரெண்டு சாரி போட்டிருக்கேன். இல்லை பை அதுவும் முடியலை, ஒரு சாரி போதும் பைனா ஒரு சாரி வேணா கூட எடுத்துக்கோங்க. ஐநூறுரூவா ஒரு சாரிக்கு, நானூற்றம்பது ரூபா, ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஐநூறுரூவா. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கடை ஹோல்சேல் கடை இருந்தாலும் நம்ம சகோதரிகளுக்காண்டி ரொம்ப இறங்கி வந்து போட்டேன். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு சாரி சொன்னோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு பர்டிகுலர் கலரை தான் எல்லா பேருமே கேட்குறாங்க. ஒரே கலரை ஒரு ஐநூறு பேர் கேட்குறாங்க. நம்ம எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. அதனால தான் மினிமம் இதாக போட்டுறது. ஒரு மூணு எடுத்துக்கோங்க, அஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுமா. சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி தான், வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். பாருங்கள், இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அடுத்து பாருங்க, இதில் வந்து கலர் ரிப்பீட் ரிப்பீட் அதே கலர் தாங்க வரும். டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வருது, வேற ஒன்றும் கிடையாது. கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். அதே டிசைன்ஸ் வேறு வேறு, டிசைன்ஸ் வேறு, பார்டர் வேறு, அந்த மாதிரி எல்லாம் மாறி மாறி வரும், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கம்மா. அருமையான குவாலிட்டி, அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸு. நான் போடுற ரேட்டு வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் போடுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளாத் வைஸ் அப்படியே ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும்மா. இது இது வந்து ஒரு மாதிரி காட்டன் மொட மொடன்னு இருக்கிற ஃபீல் பண்ண மாட்டீங்க, காட்டன் ஃபீல் இருக்காது. ஆக்சுவலாக இது வந்து தூப்பியான் சில்க்குன்னு சொல்லுவாங்க, காட்டன் கிடையாது. இது தூப்பியான் சில்க்கு, சில்கி மாதிரியும் இருக்காது, காட்டன் மாதிரியும் இருக்காது, மிடிலாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம இதில் வந்து பிளெயினாக வரும். டீச்சர்ஸ் டே அப்போ போட்டோம். இதுலேயே வந்து இந்த எம்போஸ் இந்த டிசைன்ஸ் இல்லாத பிளெயினாக போட்டோம். ஜாயிண்ட்டு ஃபுல்லு ரெண்டுமே போட்டோம். இந்த ஐட்டத்தில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணி நிறைய எடுத்தாங்க. இதில் உங்களுக்கு வீடியோவில் வந்து இந்த இதில் வர டிசைன்ஸ் தெரியுதா தெரியலையா தெரியல. இதில் வந்து உள்ள டிசைன்ஸ் இருக்குது நடுவில், கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் காட்டுங்க, தெரியலையா? இதில் வந்து டிசைன்ஸ் இருக்குது, உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. எல்லாமே வந்து எம்போஸ் உள்ள டிசைன்ஸ் தான். இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு அந்த நானூற்றம்பது ரூபா கேட்டகரியிலே வந்து இது வந்து சிங்கப்பூர் சாரி. இதில் ஒரே ஒரு பண்டல் இருக்கு. சரி, இதையும் சேர்த்து போட்டுருவோன்னு போடுறேன். இதில் வேணுங்கிற சகோதரிகள் இதில் ஒன்று அதில் ஒன்று சேர்த்து கூட எடுத்துக்கோங்க. சிங்கப்பூர் சாரியில் ஒன்று, தூபியான் சில்கில் ஒன்று சேர்த்து கூட எடுத்துக்கலாம். அதுக்காக வேண்டியதான். இது ஒரு பண்டல் தான் இருக்குது. சரி, நம்ம ஏற்கனவே நிறைய சகோதரிகள் வாங்காத சகோதரிகள் இருப்பாங்க, அவங்களுக்காண்டி போடுறேன். இங்கே பாருங்கள், வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது ப்ளூ ரொம்ப அருமையாக இருக்குது, ப்ளூ வித் பிங்க் சூப்பராக இருக்குது. வாங்காத சகோதரிகள் வாங்கிக்கோங்க. இது வந்து சிங்கப்பூர் சாரியில் ஃபுல் சாரிமா, ஜாயிண்ட் கிடையாது. இது வந்து ஃபுல் சாரி. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஃபுல் சாரி இது. நீங்கள் இதில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ரெண்டு, அதில் ஒன்று, அப்படி எத்தனை வேணுமா கலந்து எடுத்துக்கங்கம்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. எல்லாமே கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், க்ரீன் எப்படி இருக்குது பாருங்கள், பாட்டில் க்ரீன் ரொம்ப அருமையாக இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் இருக்குது, ப்ளூ இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது ப்ளூ. சரி, இந்த ஒரு பண்டல் தனியாக வைக்க வேணாமே அப்படின்ட்டு இதோட சேர்த்து போடுறேன். உங்களுக்கு இதில் அதில் எல்லாம் கலந்து எடுத்துக்கோங்கம்மா. இதில் ரெண்டு அதில் ரெண்டு கூட எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சிங்கப்பூர் சேலை வாங்கினவங்க நிறைய பேர் திருப்பி கேட்டாங்க எப்போ பாய் வரும்னு. கலெக்ஷன் வரல, ஒரே ஒரு பண்டல் இருக்குது, இருக்கிறத போட்டு விட்றேன்.
இந்த பாருங்க, கிரீன் சூப்பராக இருக்குது பாருங்க. சிம்மர் சும்மா செம்மையாக இருக்குது. இதாங்க, அதில் இது வந்து பாந்தினி, ஃபுல் பாந்தினி. இது எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான்மா, நிறைய கிடையாது, ஒரு ஒரு பீஸ் தான். அதனால் வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சிங்கப்பூர் சேலையெல்லாம் இனி அடுத்து எப்போ வரும்னே தெரியாது. இனி அடுத்து வர்றப்ப தான் கிடைக்கும். அதனால் இப்போ வேணுங்கிற சகோதரர் இப்போயே பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டக்கு டக்குன்னு புக் பண்ணுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, அருமையிலும் அருமை. இந்த டிசைன்லாம் வந்து எவ்வளோ நாளாக வந்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ வந்தாலும் நமக்கு சலிக்காமல் போய்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி டிசைன் இது, சூப்பர் டிசைன். இந்த பாருங்க, இப்போ இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இந்த பிளெயின் தான் இருக்குது. பிளெயின்னா பிளெயின் இந்த மாதிரி இருக்காதுமா. இங்கே பாருங்க, ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்க, பல்லு எப்படி இருக்குன்னு. பிளெயினில் வந்து உங்களுக்கு பல்லு இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி வரும், டிசைன் இந்த மாதிரி வரும், நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயும் இதே மாதிரி பல்லு வராது, ஒன்று ஒன்றில் பல்லு இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரி வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்மா. இந்தா பாருங்க, இதெல்லாம் சும்மா செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த ஜிக்ஸாக் இது ஒன்று மட்டும் ஆஃப் சாரி மாடல்மா, இது ஒன்று மட்டும் பாவாடை தாவணி மாடல், பாக்கி எல்லாம் நார்மல் மாடல். இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அவ்வளோதாம்மா. பாருங்கம்மா, அவ்வளோதான். நம்ம இன்னைக்கு பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா Banaras cotton, dupion silk cotton, Singapore சேலை மூணு ஐட்டம் கலந்த மாதிரி போட்டிருக்கோம். மூணுமே ஒரே ரேட்டு தான், நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரிக்கு மேலே எவ்வளோ வேணாலும் போடுங்க. ஒரு சாரியோட ரேட்டு நானூற்றம்பது ரூபா, ரெண்டு சாரிக்கு நூறுரூவா கொரியர் சார்ஜு. நீங்கள் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் கம்பல்சரி போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துருமா. பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.